அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்கள், உங்களுக்கு உண்டான எது எதுலெல்லாம் ஆளுமை செலுத்தினா நீங்க பெரிய அளவுல முன்னேற முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். எதுக்கு அப்படின்னா, ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம வந்து நமக்கு பிடிச்ச விஷயத்த செய்யும் பொழுது தான் நமக்கு அதுல குரோத் இருக்கும். நம்ம பிடிக்காத விஷயத்துல செய்யும் பொழுது அதுல குரோத் இருக்காது இல்லையா? அப்போ நமக்கு எதுல நமக்கு வந்து குரோத் நல்லபடியா இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்ய முடியும். கரெக்டா? நம்ம பிடிக்காத விஷயத்த அதை கத்துண்டு அதுல செய்யறதுனால எந்த ஒரு பலனுமே கிடையாது. அதுல நம்ம பணத்துக்காக தான் நம்ம அதை கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருப்போமே தவிர அதுல ஒரு எந்த ஒரு விஷயமும் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்காது இல்லையா? அப்ப எந்த விஷயம் உங்களுக்கு வந்து இயற்கையாவே நீங்க வந்து திறமையானவங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ நம்ம விருச்சிக ராசிக்காரவங்க காலபுருஷ தத்துவத்திற்கு எட்டாவது வீடு. எட்டாவது வீடு எதை குறிக்கும் அப்படின்னா மறைமுக சொத்து, அப்புறம் ரகசியம், அதிர்ஷ்டம், இது எல்லாத்தையுமே குறிக்கிறது விருச்சிக ராசியா இருந்துருக்கு. உங்களுக்கு ராசி அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் எது எதுக்கு காரகத்துவம் அப்படின்னா நிலத்துக்கு காரகத்துவம், ஒரு சுறுசுறுப்பு, எதுலேயுமே வேகம், ஒரு வே வேலையை எடுத்தா முடிச்சுட்டு தான் உட்காரணும், அந்த மாதிரியான பண்புகளை கொண்டவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். சரியா? இது நீர் தத்துவ ராசி. இருக்க இடத்துக்கு தகுந்தாப்ப தன்னை மாத்திக்கக்கூடிய பண்பு இருக்கிறவங்க நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் தான். சரியா? விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல அவங்கள மாத்திண்டு அங்க அவங்க ஃபிட் ஆகுற மாதிரி மாறிடுவாங்க. இது எல்லாமே உங்க பண்பா இருந்துருக்கு. எது எதுலெல்லாம் ஆளுமை செலுத்தினா நீங்க பெரிய அளவில் முன்னேற முடியும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். முதல்ல மெடிக்கல். செவ்வாய் அப்படின்னாலே மருத்துவம். சரியா? எப்படி மருத்துவம் அப்படின்னா செவ்வாய் தான் ரத்தத்துக்கு காரகன். நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா முதல்ல என்ன பண்ண சொல்றாரு, பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்றாரா? ஏன் அப்படின்னா முதல்ல அதுல தெரிஞ்சிடும் என்ன சம்பந்தமான நோய் நமக்கு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு நம்ம மருந்து சா எடுத்துக்கிறதுக்கு பதிலாக ரத்தத்தை சுத்தமா படுத்துறதுக்கு உண்டான உணவுகளை எடுத்துக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான நோயும் இருக்காது. சரியா? இப்போ நம்ம அது வேற டாபிக் அப்புறம் பேசுவோம். அப்போ ரத்தத்துக்கு காரகன் செவ்வாய். செவ்வாய் சரியா? அப்ப செவ்வாய் வந்து யாரு? உங்க ராசி அதிபதி விருச்சிக ராசி என்பர்கள். அப்போ இயற்கையிலேயே மருத்துவத்துல அதிக ஆர்வமும் இயற்கையாவே அது உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமா இருந்துட்டு இருக்கு. சரியா? அப்ப மருத்துவத்துறையில நீங்க அதிக அளவுல நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். முக்கியமா மருத்துவத்துறையில எந்த பிரிவு அப்படின்னா சர்ஜன், அறுவை சிகிச்சை பிரிவு இருக்கு இல்லையா, அதுல நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது பெரிய அளவுல வெற்றிகள்ங்கிறது உங்களுக்கு அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. நீங்க அதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம் எப்போதுமே. அடுத்தது சைக்காட்டிஸ்ட், மனநல ஆலோசகர்.
சரியா? ஒருத்தவங்களுக்கு உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறது மூலியமாகவும் உங்களுடைய பேச்சின் மூலியமாகவும் அவங்களோட கஷ்டங்களை தீர்த்து அவங்க உங்கள்கிட்ட தான் இயற்கையாகவே ம எல்லாரோட கஷ்டமும் உங்ககிட்ட தான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்டவங்க நீங்க. நீங்க தான் ஒரு ஆறுதலா இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம். அப்போ இயற்கையிலேயே அடுத்தவங்களுடைய மன தெளிவை ஏற்படுறதுக்கு தெளிவை ஏற்படுத்துறதுக்கு உண்டான திறமை உங்ககிட்ட இருக்கு. அப்போ சைக்காட்டிஸ்டா வர்றதுக்கு உங்களுக்கு பெரிய அளவுல வாய்ப்பு இருந்துட்டு இருக்கு. அதுல நீங்க ஆளுமை செலுத்தலாம். சரியா? அப்புறம் காவல்துறை. செவ்வாய் அப்படின்னாலே காவல்துறை, இராணுவம் இது எல்லாமே வந்துடும். சரியா? நீங்க போலீஸ் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு துறைகள்லையும் வேலை செய்யறதா இருக்கட்டும், பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்ந்து போயிட்டே இருப்பீங்க. இராணுவத்திலையும் இருக்கும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயர் உயரமா போயிட்டே இருக்கிறதுல உங்களுக்கு பெரிய அளவுல முன்னேற்றங்கள் இருக்கு. அது இல்லாம சீக்ரெட் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. சரியா? அது மாதிரியான வேலைகள், உளவு பார்க்கறது, அது வந்து தேவை, எல்லா நாட்டுக்கும் தேவை இல்லையா? இது மாதிரியான துறைகள் நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அது உங்களுக்கு நல்லா வரும். சீக்ரெட் ஏஜென்ட்டா போகிறதுக்கு உண்டான தொழில்களை எடு அந்த ப்ரொஃபஷனை நீங்க எடுத்துக்கலாம். அது இல்லாம எப்போதுமே ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையிலே இருக்கிறவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரவங்க. எதையுமே சரி ஆ பிரிச்சு மேய்ஞ்சிடுறது, எதையுமே சும்மா விட்டு வைக்கிறதெல்லாம் கிடையாது. விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து எல்லாத்தையுமே ஒரு கை பார்த்துடுறது தான். ஒரு சின்ன மேலோட்டமா நுனிப்புல் மேயறதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. எல்லாத்தையுமே இன் அண்ட் அவுட் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அப்போ ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட லெபார்டரி சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும், இல்லை இன்னும் மேற்படியான கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சியாளராக விஞ்ஞானியா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. அதுலலாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். சரியா? அப்போ இவங்க ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட மனப்பான்மை அப்படிங்கும்போது நம்ம எந்த ப்ரொஃபஷனை சொல்லலாம் அப்படின்னா டேட்டா அனலிஸ்ட், டேட்டா சயின்டிஸ்ட் சம்மந்தப்பட்ட துறைகளில் இவங்க தேர்ந்தெடுக்கும் போது பெரிய அளவில் வாய்ப்புகளும் பெரிய அளவில் வெற்றிகளும் இவங்க பார்க்க முடியும். சரியா? அது சம்மந்தப்பட்ட தொழில்களில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். ஏஐ சம்மந்தப்பட்ட தொழில்களில் கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது அதிக அளவில் வெற்றிகளானது இவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. சரியா? அடுத்தது பிஸ்னஸ்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிஸ்னஸ் இயற்கையிலேயே நல்லபடியாக வரும். ஏன் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாவது வீடு மகரம். பத்து அப்படிங்கிறது வணிகம், கரு கர்மஸ்தானம்னு பேரு. சரியா? அப்ப இயற்கையிலேயே செவ்வாய் உச்சமாகிறது எங்க அப்படின்னா மகரத்துல. அப்போ இயற்கையிலேயே பிஸ்னஸ்ல ஒரு பெரிய வெற்றியை பார்க்கறவங்க எல்லாம் விருச்சிக ராசிக்காரவங்களா இருப்பாங்க. அவங்க ஒரு பிஸ்னஸ்க்கு அட்வைஸ் பண்றதா இருக்கட்டும், மென்டார்ஷிப்பா இருக்கட்டும், இல்லை அவங்க பிஸ்னஸ் பண்றதா இருக்கட்டும், பெரிய அளவில் அவங்களால வெற்றியை அடைய முடியும். தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம். சிறிய அளவுல இருந்து எடுத்துட்டு போய் பெரிய அளவுக்கு வெற்றிகளை அதில் பார்க்க முடியும். அதையும் தாண்டி ஃபினான்ஸ், சரியா? ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகளில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். அவங்களுக்கு அதில் பெரிய அளவில் வெற்றிகள் காத்துட்டு இருக்கு. பேங்க்ல ஒரு வேலையாக இருக்கட்டும், risk management company, stock management கம்பெனிலாம் இருக்கு இல்லையா, இது சம்மந்தப்பட்ட துறைகளில் அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது பெரிய அளவுகளில் வெற்றிகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுல எல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். சரியா? இப்போ என்னென்ன, ஃபர்ஸ்ட் மருத்துவம், மெடிக்கல் ஃபீல்டு, அதில் சர்ஜன், சைக்காட்டிஸ்ட், சரியா, இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். காவல்துறை, இராணுவம், சீக்ரெட் ஏஜென்ட், இதிலெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். பெரிய அளவில் வெற்றிகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அடுத்தது ஆராய்ச்சியாளர், லேப் லேப்ல வந்து ப்ரொஃபஷ்னலாக வேலை பார்க்குறதா இருக்கட்டும். அடுத்தது விஞ்ஞான கண்டுபிடிப்பாளராக இருக்கட்டும், என்ன அல்லது டேட்டா சயின்டிஸ்ட், டேட்டா அனலிஸ்ட் போன்ற ஏஐ சம்மந்தப்பட்ட தொழில்களில் வேலை பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு புதிய ப்ராடக்ட் உருவாக்கி பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாம் சூப்பராக வரும். அப்புறம் பிஸ்னஸ் சார்ந்த தொழில்களாக இருக்கட்டும், பிஸ்னஸ் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் இவங்களுக்கு அதில் ஒரு ஆளுமைத்தன்மைங்கிறது அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. அதனால பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இவங்க எடுத்து பண்ணுறது இவங்களுக்கு பெரிய ஒரு நன்மையாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகளில் அதிக அளவில் இவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். பேங்காக இருக்கட்டும், ஸ்டாக் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு சிட் ஃபண்டு கம்பெனி நடத்துகிறதா இருக்கட்டும், பெரிய அளவில் இவங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது காத்துன்னு இருக்கும். எப்போதுமே இவங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்னா இவங்களுடைய தன்னம்பிக்கை இல்லையா, ரெண்டாவது லீடர்ஷிப் குவாலிட்டி, அதுக்கப்புறம் எதுலேயும் ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவு எடுக்கக்கூடிய திறன், ஆராயும் திறன் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக இருந்துட்டு இருக்கு. எதை மாற்றிக்கணும் அப்படின்னா டக்குன்னு கோவம் வந்துடும், அதை கொஞ்சம் மாற்றிக்கணும், கோவப்படுறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ரெண்டாவது எப்போதுமே மிகுந்த மனசு வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஒரு கட் கட்டுப்பாடான மனநிலையை ஏற்படுத்திக்கணும். வார்த்தைகள்ல கவனங்களை பார்த்துக்கணும். ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது வார்த்தையில கவனம் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டாலே போதும். நான் சொன்ன இந்த துறைகளில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாலே பெரிய அளவுல வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. நன்றி.